ஏன் மச்சான் கோமாளி, ஏன் மச்சான் ஏமாளி.
ஒரு ட ட ட ட ட.
ஆனா நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா, இதுதான் குருநாதர் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. எவனுமே என்னைய பார்க்கல, அங்கேயே நோங்குறாங்க. எதுக்குடா வர்றிய கண்டாளிமைங்களா? உன்னை எப்படா வர சொன்னேன்?
இங்க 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 இங்க.
அக்கா அவன் என்ன தெரியுமா சொல்றியா, இதுக்கிட்ட உன்னை எதுவும் நீ என்னப்பா வண்டி டயர்ல வச்சு
இப்ப நீங்க என்ன கழட்டுனீங்க இங்க?
பாட்டு பாடுப்பா. இந்த பாட்டில் பாடும்போது யாரும் சிரிச்சீங்கன்னா நான் வச்சு விடுவேன். என் சிசியன் இவன் குரலை அல்ல முருகா கவனமாக சூம் பண்ணுங்கடா. பாடுறா எக்கோயி.
பட்டாம்பூச்சிடி
கொஞ்ச நேரத்தில் அனாதையா கொள்ள தெரிஞ்சாங்களே. பட்டாம்பூச்சி எதுவும் கடிச்சு போச்சா என்னடா, என்ன பாட்டா என்னடா என்ன?
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி.
கொஞ்சம் இருப்பா தம்பி, தம்பி கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, மாத்திரை ஓட்டுவான். கொஞ்சம் எரியா எரியா ஐயா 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 காவல்துறை இவனை சுடுங்கய்யா. ஐயா பிடிக்கார ஐயா, ஐநூறு தரேன் இவனை வெட்டிடுவே. காம முத்தி போச்சு போ போ, பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வா போ. காம முத்தி போச்சு போ போ. நீ பொத்துமா
ஏ மாற்றா முதல்ல ஆக்கிட்டாங்கல்ல அவ்வளவுதான்.
இந்த ஆக்கிட்டாங்கல்ல, விபச்சாரத்துக்கு வந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. இவனே தான் நான் எதையும் செஞ்சேனாமா? தனியா மாட்டுமாங்க போமா. உன்னை எடுத்து அந்த நிலைமையில என்னடா அது வாத்து கால் மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆனா லூச பார்த்திருக்கேன், லூசோட பெரிய லூசு ரசிகன்.
இந்த லூசா இருபத்தொரு வருஷம் இருந்தனால தான் இத்தனை அறிவாளிகளை சம்பாரிச்சிருக்கு.
ம் ஏ அப்பா
என்னத்த கிளம்பிட்டிய? அது பாவம் யோசிச்சிருச்சு, இவனே இப்படி பண்றாங்களே இவங்க, வாத்தியாரைய கொண்டுருவாங்க, கொலைக்கேசு நம்ம மேல வந்துரும்னு கிளம்புது. டாட்டா காமிச்சு பஸ்.
போன தங்கச்சி, டாடா காமிச்சு பஸ்ல போன தங்கச்சி, பஸ் ரூட்டு எங்கே போகுது தங்கச்சி?
அந்த பஸ் ரூட்டு எங்கே போகுது தங்கச்சி?
நான் பயந்தவனே ஒரு சிசி நான் போறேன். டாடா காமிச்சு பஸ்ல போன தங்கச்சி
தங்கச்சி டாடா காமிச்சி பஸ்ல போன தங்கச்சி.
தொலைஞ்சு போக ஆட்ட முடியும் போதானே வர சொன்னேன். ஒரு டைமிங்
எனக்கு உள்ள இருக்க முடியல, லிபுக்கா லிபுக்கான்னு கிளம்பிக்கிட்டே இருக்கு.
லிபுக்கா லிபுக்கான்னு கிளம்புதா?
ஆமா, உன்னைய பார்க்கையில எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன சொல்றீங்க? எப்படி இருக்கு?
கண்ணங்கருத்தகிளி ஏசனக்காங்கொட்டு கூட கனகத்து அடி கனகத்து பூங்குயிலே ஏசனக்காங்கொட்டு கூட.
கண்ணகருத்த கிளி எஞ்சினக்கா குட்டிக்குள்ள கானகத்தி பொங்குயிலே எஞ்சினக்கா குட்டுக்குள்ள
ஓயாம ஊட ஊட இதுக்கா வர்ற போடாங்கிட்டு. இப்பத்தே ஒரு உள்ள அமைதி கெடுத்து விட்ற நாசமாத்து போக.
அதுக்கு நீ செருவிட்ட கூட அடிங்க வாங்கிக்கிறேன். எப்போ டைலாக் பேசினாலும் ஏன் அழுதுகிட்டே பேசுறிய? உங்க முகத்தை இங்க இங்க
சார் அது கொஞ்சம் லேசா லைன் பண்ணி விடுங்களேன்.
இந்த தம்பி புடிச்சு விட சொல்றாரு. எக்குனா முட்டை பாடு தாண்டா பேப்பல.
எக்குனா முட்டலாம் பின்ன என்ன கொட்டையா?
ஒரு புலோர்ல அடிச்சா வந்துரு கருப்பு காட்டி கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுட்டா பிஞ்சு போகும். எக்குனா முட்டை, கவுனா பசு.
எக்குனா முட்டை.
ஏறிச்சு எனக்கு வரணும்.
இது என்ன சிரிப்பு? அரிச்சிய மயிர் சிரிப்பு. பாரு என் தம்பியை பாரு, அவனால தாங்க முடியல, போர் போடுவாரு.
என்ன பண்ணுவாரு? அது மொட்டு போரு.
என் தம்பிகள் எங்க அண்ணன்கள்லாம் சாதாரண கிடையாது,
அங்க பாரு, என் அக்கா தங்கச்சி என் தாய்மாரெல்லாம் உட்காந்து பாத்தியாங்களா?
அது வேஸ்ட்.
யாரு சொன்னது? ஓ ஓசு பூரா சும்மா இத்து போன ஓசு.
பெண்களை என் ஆஞ்சிங்கள் அத்தனை பேருமே கட்டின மனைவி, பெத்த தாய், இதுல அத்தனையே போலதான் நாங்கள்லாம் நினைப்போம் அக்கா தங்கச்சியெல்லாம்.
அதே மாதிரிதான் நாங்களும்.
என் தமிழே வந்து காலி பைய கிடையாது. ஒருத்தன் செய்யற தப்புனால ஒட்டுமொத்த ஆளும் தவறு சொன்னேன்னா உன்னைய மண்ணெண்ணெய் ஊத்தி
ஏன் பெண் மக்கள் ஒண்ணு காலி பிள்ளைய கிடையாது. ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை.
நல்லதும் தான்.
கட்டின கணவன் பெத்த யாரு? பெத்தாதான் பிள்ளையா? பெக்காட்டினாலும் பிள்ளையா? அதெல்லாம் அது யாரு மயன்? நம்ம மயன்.
அப்ப அம்மாட்ட வந்து சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க.
டேய்,
நீங்க ஏன் கோப்புறீங்க?
ஏன் ஒரு பேச்சுக்கு சொல்ல வந்த ப்ரோ. நோ ப்ரோ, ஒரு பேச்சுக்கு.
பேச்சுக்கு சொன்னாலும் அவன் ஆச்சுக்கு ஆசுக்கும்.
ஏய் என்ன ஆச்சுக்கு? நோ நோ ஆச்சுக்கு.
என் சிசியம் பிள்ளைகளை விளையாட்டு விட்டு பார்க்க போறேன். இப்ப என்ன கோலத்துல வர்றாங்களோ.
பார்க்கலாமா? ஆமா, நீ வந்து ஒரே உங்க விட்டதை வச்சு வந்து
பொம்பளையெல்லாம் பாருங்க தான், இதை தண்டி வார்த்தை கேட்குது தான்.
என்ன கேட்டேன்?
ஆ விடுறா விடுறா. இவ்வளோ கேவலப்பட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் நான் சலுப்புறேன். சூப்பர். ஏன்னா பொம்பளை வந்து பேசலாம், திருப்பி பேசுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. என்னை மாதிரி தங்கச்சிகள் தான் நாடக உலகத்தில் நிறைய கஷ்டப்படுதுக்கு. இதுக்கு நல்லா இருந்தால் எனக்கு போதும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரு வயிற்றுக்காகத்தான் நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, என்ன வேணா பேசி எம்கேஆரே கம காலி பண்ணிட்டான்னு
சே உர்ரா எம்கேஆர் பேசிக்கலாம். டேய் விட்றா பிக்காளி போல.
ஒரே விஷயம் சொல்ல விடுங்க. காலி இந்த டீ பாறைப்பட்டிக்கு சாந்தின்னு ஒரு டான்ஸை போட்டு எம்கேஆர் பெரிய மயிர் மாதிரி வந்துட்டான், எம்கேஆரே காலி பண்ணிட்டான்னு சொல்லி நூறு ஊரில் உன்னை நாடகத்துக்கு கேட்டு உன் பொழப்பு ஓடுனா அப்போ உன் குடும்பமும் நீ நல்லா இருப்பவார். அந்த பெருமை எனக்கு வரும். போயிட்டு வரவா? போயிட்டு வர மாட்டேன், அவங்க வருவாங்க.
நீ பேச்சு மேல மாத்தாத்த மூஞ்சிய பேத்துருவேன் நான் உன்னைய. இப்ப நீ அவங்கள கூப்பிடுனாக்கி அவங்க ஓசை ரெண்டா வெட்டி விடுறேன் நான். கூப்பிடுங்க, கூப்பிடு கூப்பிடு,
செய்வீங்களா? ரெண்டு பேரும் ஒன்னா நம்பர் பெட்டு படம் பார்ப்பாங்க. இப்போ பாரு வந்து என்ன பண்ண வரும்போதே அழுதுகிட்டே வருவாங்க.
கூப்பிடுங்க பாப்பா.
சின்ன சின்ன சாந்தி புள்ள சிங்கார சாந்தி புள்ள.
ஏ சின்ன சின்ன சாந்தி புள்ளு, அட சிங்கார சாந்தி புள்ளு, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேத்த அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா.
இந்த கான்செப்டை நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லையே. இது உன்னை வேற மாதிரி சக்கத்தானே தூக்கிட்டு வர சொன்னேன். உணர்ச்சி வசப்ப என்னப்பா
டேய் டேய்
கேட்டால் தான் நான் முண்டை சொல்லுவேன். ஒரு மணி நேரம் ஆடட்டேன்.
டேய் நோத்தா,
என்னடா உங்க அம்மா எந்த ஊருடா சாமி நோத்தாண்டுச்சு?
வெளிநாட்டு சாமி அப்படி தாண்டா பேசுவேன்.
Sorry bro, wrong number.
டேய்
மைக்கில் பேசி அவங்களை கேட்காட்டா செருப்பு அடிப்பாங்க.
வந்திருக்கேன்டா,
எதுக்குப்பா என் நாடகத்தை கிடக்கவா, இல்லை என் பேரை கிடக்கவா?
நான் தான்டா வந்திருக்கேன்.
ஏலே சம்பளம் தரேன்டா விடுறா, ரொம்ப நடிக்காத.